ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருங்க. திருச்செந்தூருக்கு முருகனை பார்க்குறதுக்காக போனோங்க. அங்கே போகும்போது தான் தெரிஞ்சிது ரெண்டு மயிலுங்க அழகாக வந்து மேலே உட்காந்து நம்மளை welcome பண்ணுறதுக்காகவே உட்காந்துருந்தாங்க. என்ன முருகா நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் அண்ணனை எங்கே காணோம் அப்படின்னு சொன்னதுக்கு கொஞ்சம் கீழே பாருமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கீழே பார்த்தா நம்ம விநாயகர், நம்ம விநாயகருக்கு அப்படியே ஒரு கும்பிட போட்டுட்டு நேராக கடல் நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கந்தா போற்றி கடம்பா போற்றின்னு சொல்லிக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சுட்டு டோக்கனை வாங்கினோங்க. டோக்கனை வாங்கிட்டு பவனித்துக்கு மொட்டை போட தானே வந்திருக்கோம், அந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு மாமா மடியில் உட்கார வச்சு மொட்டை போட வச்சுட்டோங்க அவனுக்கு. சரி மொட்டை போட வச்சோன்னே அவனை நடக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க வைக்கிறோம். ஒரே கத்துங்க, குளிக்க விட்டானாங்க, கற்று கத்துன்னு கத்தி எடுத்துட்டான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் குளிக்கலான்னு சொல்லிட்டு நல்லா கடலில் போயிட்டு நல்லா குதிச்சு ஆடினோங்க. ஆல்ரெடி ஏற்கனவே கடலில் ஜெல்லி மீன் வருது அது இதுன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த பயத்தோடு தாங்க நாங்கள் நல்லா கடலில் ஆடிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவோம், நல்லா ஆடுவோம்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா டான்ஸ் போட்டு ஆடிக்கிட்டு கிடந்தோங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கடலில் பேர் எழுதி விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பவனித்துன்னு பேர் எழுதுனாங்க. அதை டக்குன்னு வந்து தண்ணி வந்து அழைச்சிருச்சுங்க. சரி இன்னொரு தடவை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு திருப்பி பவனித்துன்னு எழுதுனேங்க. அது பார்த்தா தண்ணி வந்து அழைக்கவே இல்லைங்க. அப்புறம் தான் கேட்குறேன், நல்ல மனசுக்காரங்க எழுதுனா அந்த இது அழியாதுன்னு சொன்னாங்க. அப்படின்னு நினச்சி ஷாக் ஆகிட்டு பின்னாடியே பேக்கப் பண்ணிட்டு வந்தேங்க. வந்தால் திருப்பி கொஞ்ச நேரத்தில் பார்த்தா தண்ணி வந்து அதையும் அழைச்சிருச்சுங்க. அப்படியே கடலுக்கு ஒரு பாயை சொல்லிவிட்டு, நீங்கள் இந்த மாதிரி திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை என்னோட ஷேர் பண்ணிக்கிங்க. கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். திருநெல்வேலி கோயிலை பற்றி இன்னும் நிறைய வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலை போயிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.